வேலும் மயிலும் சேவலும் துணை. குரைகரும் கடல் திரு அணையென முனம் அடைத்து இலங்கையின் அதிபதி நிசிசரர் குலத்தொடும் பட ஒரு கணைவிடும் அரி மருகோனே. ஒலிக்கின்ற கரிய அழகிய கடலில் அணை என்னும்படி அடைத்து இலங்கைக்குத் தலைவனாம் இராவணன் அரக்கர் கூட்டத்துடன் அழியும்படி ஒப்பற்ற அம்பைச் செலுத்திய இராமனாகிய திருமாலின் மருகனே எனப் போற்றும் திருப்பரங்குன்றம் திருப்புகழ். வடத்தை மிஞ்சிய புளகித வனமுலை தனைத்தீரந்ததீர் வருமிளைஞர்களுயிர் மயக்கி அங்கணை மதனனை ஒரு அருமையினாலே வருத்தி வஞ்சக நினைவொடு மெலமெல நகைத்து நண்பொடு வருமிரு மென உரை வழுத்தி அங்கவரொடு சருவியமுடல் தொடுபோதே விடத்தை வென்றிடு படைவெளி கொடுமுல மருட்டி வன்பொருள் கவர்பொழுதினின்மயல் விருப்ப நும்படி மடிமிசையினில் விழ தொழில்தானே விளைத்தீடும்பல கணிகையர் தமது பொய் மனத்தை நம்பிய சிறியனை வெறியனை மனத்தை நம்பிய சிறியனை வெறியனை விரைப்பதந்தனில் அருள்பெற நினைகுவது உளதோதான் விரைப்பதந்தனில் அருள்பெற நினைகுவது உளதோதான். வேலும் மயிலும் சேவலுந்துணை வேலும் மயிலும் சேவலுந்துணை வேலும் மயிலும் சேவலுந்துணை வேலும் மயிலும் சேவலுந்துணை. குடத்தை வெந்திரு கிரியன எழில்தல தளத்த கொங்கைகள் மணிவட மணிசிறு குரக்கரும்பின்மை துவள்புயன் எனவரு வடிவேலா குரைக்கருங்கடல் திருவனை எனமுனம் அடைத்தீலங்கையின் அதிபதி நிசிசரர் குலத்தோடும்பட ஒருகணை விடுமறி மருகோனே குலத்தோடும்பட ஒருகணை விடுமறி மருகோனே. திடத்தே திந்திடு அசுரர்கள் பொடிபட அயிர்கோடும்படை விடுசரவணபவ திரற்கூகன்குரு பரணன வருமொரு முருகோனே. செழித்த தண்டலை தொறுமிலகியகுட வளைக்கூலந்தரு தரளமோ மிகுமுயர் திருப்பரங்கிரி வளநகர் மருவிய பெருமாளே திருப்பரங்கிரி வளநகர் மருவிய பெருமாளே. வேலும் மயிலும் சேவலுந்துணை வேலும் மயிலும் சேவலுந்துணை வேலும் மயிலும் சேவலுந்துணை வேலும் மயிலும் சேவலுந்துணை.